ஆடிப்பெருக்கு நமக்கு பல மடங்கு ஐஸ்வர்யத்தையும் புண்ணியத்தையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகும். ஆடிப்பெருக்கில் ஆற்றங்கரை அல்லது குளக்கரைக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடலாம். புனித நீராடி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய புண்ணிய காரியங்களை செய்யலாம். திருமணமான பெண்கள் தாலி கயிறு அன்று மாற்றிக்கொள்ளலாம். மற்ற சுமங்கலி பெண்களுக்கு தாலி கயிறு தானமாக கொடுக்கலாம். மஞ்சளில் விநாயகர் பிடித்து வைத்து விநாயகரை வழிபாடு செய்யலாம். நீர்நிலைகளின் கரைகளில் விளக்கேற்றி மகாலட்சுமி பூஜை செய்யலாம். பசுமாடுகளுக்கு பூஜை செய்து அவற்றிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். ஆடிப்பெருக்கு அன்று வீட்டில் தினசரி சமையலுக்கு பயன்படுத்தும் பொருட்கள் குறையாமல் இருக்கும்படி வாங்கி நிரப்பி வைக்க வேண்டும். ஆடிப்பெருக்கு அன்று நகை வாங்க முடியாதவர்கள் அன்று வீட்டில் செல்வம் பெருக்க கல்லு உப்பும் மஞ்சளும் சிறிதளவு வாங்கி வைக்கலாம். அன்று குபேரருக்கு நாணயங்கள் வைத்து அர்ச்சனை செய்து குபேர பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. சூரியன் புதன் சேர்க்கை நடைபெறும் நாளே ஆடிப்பெருக்கு என்பதால் நவதானியங்கள் வாங்கி வீட்டில் வைத்து வழிபடலாம். நவதானியங்களை மண்ணில் விதைக்கவும் செய்யலாம்.